மெயினாக இது வந்து நம்ம நன்மையான காரியங்களை, நன்மையான விஷயங்களை மற்ற மக்களுக்கு, பயனுள்ள விஷயங்களை மற்ற மக்களுக்கு கொண்டு போய் எடுக்க சே சேர்க்கறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படிங்கிறதால இந்த வீடியோ எப்படி எடுக்கிறது, எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி பப்ளிஷ் பண்ணுறது, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய பயனுள்ள விஷயங்கள் உலக மக்கள் எல்லாருக்கும் போய் சேர்ந்தால் அவங்க பயனடைவாங்க அப்படிங்கிற நோக்கத்தினால இந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுறோம். இதில் வந்து இன்ட்ரடக்ஷன், பேசிக்ஸ் என்ன, அப்புறம் understanding your mobile device, mobile வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, அடுத்தது ஆடியோ ரெக்கார்டிங் எப்படி பண்ணுறது, லைட்டிங் டெக்னிக்ஸு, ஃப்ரேம் பண்ணுறது எப்படி, ஒரு காம்போசிஷன்னா என்ன, எப்படி வந்து ஒரு வீடியோ வந்து ஃப்ரேம் பண்ணுறது, அடுத்தது எப்படி ரெக்கார்ட் பண்ணுறது, என்னெல்லாம் டெக்னிக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஒரு வீடியோ எப்படி இருக்கணும், அப்புறம் எடிட் பண்ணுறது எப்படி, லீகலான விஷயங்கள், எத்திக்கல் கன்சிடரேஷன்ஸ் எப்படி ஷேர் பண்ணுறது. ஸோ இதுதான் குயிக்காக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மொபைல் வீடியோகிராஃபி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அதில் இந்த ஸ்லைட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ணிடுறேன். ஸோ மொபைல் வீடியோகிராஃபியில் வந்து ஈஸி, மொபைல் எங்கே எடுத்துகிட்டு போனாலும் நீங்கள் ஒரு வீடியோ எடுத்துடலாம் இல்லையா? நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க, இல்லை உங்கள் பிஸ்னஸ் ப்ராடக்ட் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்க, ஒரு டாக்குமெண்ட் எடுக்கிறீங்க, எங்கேனாலும் நீங்கள் வச்சு எடுக்க முடியும். அஸ் லாங் அஸ் அந்த இடத்துல பர்மிஷன் கிடச்சிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. நான் பப்ளிக்லலாம் எடுக்கும்போது எடுக்கக்கூடாது ஆக்சுவலாக, அவங்க பர்மிஷன் இல்லாமல். இல்லை ஒரு இடத்துல பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம பர்மிஷன் கிடச்சிது எடுக்கிறோன்னா அது பரவாயில்ல. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கணும். இது வந்து ரொம்ப அஃபோர்டபுள், ஃப்ளெக்சிபிள், ஈஸியாக இருக்கும். அதெல்லாமே வந்து டிஃபால்ட்டாக நமக்கு தெரியக்கூடிய விஷயந்தான். ஸோ இதில் கிட்டு என்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா மெயினாக மொபைல் ஃபோன் அண்டு ஒரு மைக் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு மைக் அல்லது இந்த மாதிரி ஒரு ஒயர்லெஸ் மைக்கு. இது வந்து ஒயர்டு மைக், இது ஆனில் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒயர்டு மைக்கு, காலர் மைக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம மொபைலில் வந்து ப்ளக் பண்ணிவிட்டு காலரில் நம்ம போட்டுட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது ஆடியோ கிளியராக இருக்கும். ஆடியோ கிளாரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியானா கூட பரவாயில்ல, ஆடியோ கிளாரிட்டி இல்லைன்னா மக்கள் வீடியோ பார்க்க மாட்டாங்க, ரைட்டாக? கொஞ்சம் குவா குவாலிட்டி கிளாரிட்டி இல்லைன்னா கூட ஆடியோ கிளாரிட்டி இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. வீடியோவில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியம். இது தவிர நம்ம கையில் எடுக்கும்போது என்ன ஆகும்னா வீடியோ ஆடும். அதனால் இந்த மாதிரியான ஒரு ட்ரைபாடு, சின்ன ட்ரைபாடு எதாவது வச்சுக்கிட்டு அதில் நம்ம வந்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இதில் மொபைலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது மேலே வச்சு நம்ம எடுக்கும்போது நமக்கு வந்து இது மொபைல் ஸ்டெடியாக இருக்கும், இப்போ ஆடாது. இப்படியே வச்சுட்டு நம்ம இன்டர்வியூ எடுக்கிறோம், இப்போ அவரை வந்து நம்ம கேட்கலாம் இந்த இடத்துல மொபைலை மாட்டிட்டு, ஓகேவா? ஸோ இது தவிர கிம்பல்னு ஒன்று இருக்குது. கிம்பல்ங்கிறது என்னென்னா நம்ம கையில் எடுத்துக்கிட்டே போகிறோன்னு வைங்க. இப்போ இதை நம்ம ஸ்டேபிளாக வச்சுட்டோம் இந்த ட்ரைபாடை. ஆனால் நம்ம நடந்துக்கிட்டோ ஓடிக்கிட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்டெடியாக ட்ரைபாடை வைக்க முடியாது. அதுக்கு தான் இந்த கிம்பல். நம்ம நடந்து போனால் கூட இது ஷேக் ஆகாது. இப்படியோ வெர்டிக்கலாவோ ஹரிசாண்டலாவோ ஷேக் ஆகாது, கரெக்டாக அந்த இடத்துலயே இருக்கும். அந்த கோஆர்டினேட்ஸில் அப்படி இருக்கும். அதுக்கு தான் அந்த கிம்பல்ங்கிறது. அந்த ஆ அது இங்கே இருக்குது, ரைட் கார்னரில் இருக்குது. இதில் இல்லை, இது இங்கே இல்லை, ஆ இது இல்லை, இல்லை இந்த இதில் இருக்கு பாருங்க. இல்லை போச்சா, ரைட் கார்னரில் மேலே இருக்கு பாருங்க.
நம்ம போகும்போது ஷேக் ஆனாலும் அது ஷேக் ஆகும்.
ஆ அது ஷேக் ஆகாது, அப்படியே இருக்கும். நம்ம இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம இப்படி இப்படி பண்ணாலும் இது இப்படியே நிற்கும், மொபைல் இப்படியே நிற்கும். இப்படி இப்படி பண்ணாலும் இப்படியே நிற்கும். அப்புறம் இப்படி இப்படி பண்ணாலும் மொபைல் வந்து ஒரே இடத்துல நிற்கும். ஆமாம், இப்படி ஒரு ஏழாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் மேலே மேலே இருக்கு.
கீழே இருக்கு.
ஸோ அது பேர் கிம்பல்.
கிம்பல், ஜிஏஎம்பிஏஎல், கிம்பல். ஸோ இது மெயினாக இந்த இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தால் போதும். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, சின்ன சின்னதாக நிறைய இருக்குது.
ஆடியோ ஒரு மைக் மாதிரி முன்னாடி வச்சுக்கிட்டே இருப்பேன். மைக் மாதிரி வச்சு பேசுறேன்.
ஆமாம், அது மாதிரி உங்களுக்கு வசதி இருந்தால் அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி தான் உங்களுடைய செட்டப் இருக்குது, இன்டர்வியூ செட்டப் இருக்குதுன்னா நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் மக்கள் இப்போ வந்துகிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஈவெண்ட்டில் போய் நீங்கள் அப்படி பண்ண முடியாது, டேபிள் இருக்கான்னு தேட முடியாது, ரைட்டா? சரி, ஸோ ஆடியோ ரெக்கார்டிங் பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மைக்கு வேணும், மைக் வச்சு ரெக்கார்ட் பண்ணணும். அது வந்து நீங்கள் ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. லைட்டிங் எப்படி இருக்கணும் வீடியோ எடுக்கும்போது? லைட்டு வந்து யாரை நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களோ அல்லது எந்த இடத்த எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல லைட் இருக்கிற மாதிரி அந்த அந்த இடத்துல லைட் படணும். ஸோ லைட் வந்து பேக்கில் இருந்தால் தான் லைட் அங்கே படும். நீங்கள் இந்த இடத்துல வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொன்னால் லைட் இங்கே இருந்தால் தான் அந்த இடத்துல லைட் படும். லைட் இந்த சப்ஜெக்ட்டுக்கு பேக்கில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எடுக்கும்போது லைட்டு தான் அதிகமாக லென்ஸுக்குள்ளே விழும், சப்ஜெக்டுடைய அந்த இமேஜ் வந்து விழாது. அதனால் உங்களுக்கு சப்ஜெக்ட் நல்லா தெரியாது. ஸோ லைட் வந்து லென்ஸுக்கு நேராக இருக்கக்கூடாது, பேக் சைடில் தான் இருக்கணும் எப்போவுமே. பவர்ஃபுல்லான லைட் ஓரளவு பேக் சைடில் இருக்கணும். ஸோ அது அது வந்து நம்ம பார்த்துக்கணும். பகலில் எடுக்கும்போது விண்டோக்கு பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், இல்லை காலையில் சாயந்தரம் எடுத்தால் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்தது இல்லை ஒர்க் ஃப்ளோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
மோஜோன்னு what do you mean by Mojo?
Mobile journalism, Mojo அதுதான். ஏன் அப்படின்னா நியூஸ் ஏஜென்சிஸ் செய்தியாளர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா இதை மொபைல் ஜேர்னலிசம் பண்ணாங்க. முதல்ல வந்து கேமரா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இடமா போய் எடுக்கணும், நிறைய பேர் போய் எடுக்கணும், மூணு நாலு பேர் அந்த குரூப் போகணும். இப்போ வந்து ஒரு ஆள் போனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதில் வந்து பிளானிங் இருக்கும், ப்ரொடக்ஷன் இருக்கும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கும். Pre production, production, post production. Pre ப்ரொடக்ஷனில் என்னென்னா நம்ம என்ன எடுக்க போகிறோம், எங்கே எடுக்க போகிறோம், என்ன சப்ஜெக்ட்டு, என்ன ஸ்கிரிப்டு, என்னென்ன ஷார்ட்ஸ்லாம் எடுக்க போகிறோம், நம்ம எடுக்க வேண்டிய ஆள்கிட்ட பர்மிஷன் வாங்கியாச்சா, இடத்துல பர்மிஷன் வாங்கியாச்சா, இப்போ வெதர் ஓகேவா, அங்கே போகலாமா, எல்லாமே உங்களுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்துடும். ப்ரொடக்ஷனில் நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்களோ அதை அப்படியே எடுக்கிறது ப்ரொடக்ஷன். போஸ்ட் ப்ரொடக்ஷனில் எடிட்டிங் ஒர்க்கு முடித்த பிறகு நீங்கள் விட்டு விட்டாக எடுத்திருப்பீங்க, சின்ன சின்னதாக ஷார்ட் ஷார்ட்டாக எடுத்திருப்பீங்க.
ரைட்டா? அதை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒன்றா சேர்க்கணும். சேர்க்கும்போது அந்த டோட்டல் வீடியோ நமக்கு கிடைக்கும். சின்ன சின்ன ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் நம்ம எடுத்திருப்போம். அதை வந்து ப்ராப்பராக எடிட் பண்ணி சவுண்டெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது தான் போஸ்ட் ப்ரொடக்ஷனில். இப்போ ஸ்கிரிப்டிங் எல்லாமே ப்ரீ பிளானிங்கில் வந்துடும், ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்துடும். ஸோ இப்போ நம்ம எடுக்கக்கூடிய வீடியோவில் வந்து நம்ம ஒரு கதை சொல்கிற மாதிரி இருக்கணும், ஒரு ஸ்டோரி இருக்கணும். வரேங்க சார், it's okay, no problem. So ஒரு ஸ்டோரி இருக்கணும். அந்த ஸ்டோரி இருந்தால் தான் மக்கள் வந்து பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஸ்டோரியில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, அதில் வந்து இன்ட்ரொடக்ஷன், எமோஷன்ஸ் இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு ப்ராப்ளத்தை பற்றி சொல் சொல்வீங்க, அதில் வந்து எமோஷன்ஸ் இருக்கும். அந்த ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் பற்றி சொல்லுவீங்க, அந்த சொல்யூஷனை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதில் வர டேர்ன்ஸ்லாம் சொல்லுவீங்க, அதில் சில விஷுவல்ஸ் காமிப்போம். ரைட்டா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதில் வந்து எக்ஸ்பர்ட்டுடைய ஒரு இன்டர்வியூ இருக்கும். பீஸ் டு கேமரானா ஒரு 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 ஆங்கரோ அல்லது யாராவது பேசுகிறது, இதெல்லாமே வந்து பீஸ் டு கேமரான்னு சொல்லுவோம். சுற்றி இருக்கிற சவுண்டு, ஆம்பியன்ஸ் சவுண்டு, இது எல்லாமே என்ன செய்வோம்னா அதில் வந்து வரும். ஸோ எப்போவுமே ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து பே பேலன்ஸ்ட் வியூவாக தான் இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்
சோக்கல் ப்ராப்ளம் மேக்கர் யாரை மீன் பண்ணுறது?
ஆ சோகால் ப்ராப்ளம் மேக்கர்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்க, ஒரு க கடைக்காரர் சொல்லுவார், பக்கத்துலேருந்து வண்டியை விட்றாங்கங்க, பார்க்கிங் பண்ணிட்டு இருக்காங்க கடை முன்னாடி. ஸோ அவங்க ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இது எங்கள் இடங்க, நாங்கள் தான் பார்க் பண்ணுறோம், இவருக்கு இவருக்கு சொல்கிறதுக்கு ரைட்ஸே இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து ரெண்டு சைடும் பேலன்ஸ் பண்ணி எடுக்கணும். ரைட்டா? ஸோ அந்த பேலன்ஸ்ட் வியூவாக தான் நம்ம வந்து இருக்கணும். அடுத்தது types of shots. Types of shots என்னென்னா, நான் நேராக காமிச்சாலே உங்களுக்கு தெரியும். Extreme wide shot, wide shot, medium shot, medium closeup, closeup, extreme closeup. So இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஷார்ட்ஸ் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது தான் மக்கள் வந்து பார்ப்பாங்க. ஒரு பத்து செகண்டுக்கு ஒரு ஒரு ஷாட்டு, அப்புறம் ஒரு பத்து செகண்டுக்கு ஒரு ஷாட்டு, அடுத்து ஒரு பத்து செகண்டுக்கு ஒரு ஷாட், மாற்றி மாற்றி இருக்கணும். ஃபஸ்ட்டு தூரத்தில் இருக்கிறத காமிக்கணும், அப்புறம் கிட்ட காமிக்கணும், அப்புறம் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காமிக்கணும், திரும்ப கொஞ்சம் கிட்ட காமிக்கணும், அப்படி மாற்றி மாற்றி காமிக்கணும். ஒரு ஒரு ஷார்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக காமிக்கணும். ஸோ மிக்சடாக இருக்கணும். ஸோ இந்த இந்த இதெல்லாம் types of shots just okay. So extreme wide அப்படின்னா அது ஒரு இன்ட்ரடக்ஷன். ஓகே, இந்த நான் இந்த சிட்டியில் எடுக்கிறோம், இந்த ஏரியாவில் எடுக்கிறோம், இந்த மார்க்கெட்டில் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்ட்ரீம் வைடு யூஸ் பண்ணுவோம். க்ளோஸ்அப்பில் வந்துட்டா ஓகே, இந்த கடையில் தான் நம்ம எடுக்க போகிறோம். மீடியம் ஷாட் வரும்போது இவர்கிட்ட தான் நம்ம இன்டர்வியூ கேட்க போகிறோம் அப்படிங்கிறது. க்ளோஸ்அப்பில் எதுக்கு அப்படின்னா அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் காமிக்கிறது, அவர் கிளியர் கிளாரிட்டி கிடைக்கிறதுக்காக. அல்லது சில நேரம் ப்ராடக்ட் ஃபோட்டோஸ் எடுப்போம், அப்போ நீங்கள் க்ளோஸ்அப்பில் எடுக்கணும். நீங்கள் ஒரு குக்கிங் வீடியோ எடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் க்ளோஸ்அப் காமிச்சாதான் உங்களுக்கு தெரியும், ஆமாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அந்த எந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு கிளியராக காமிக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் வந்து க்ளோஸ்அப் ஷாட், ப்ராடக்ட் வீடியோலாம் இருக்குன்னா கிட்ட காமிச்சா தான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சா தான் தெரியும். ஸோ அடுத்தது நம்ம என்ன மொபைல் டிவைஸ் வச்சுருக்கோமோ அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ மொபைல் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்கும், ஆட்டோ எக்ஸ்போஷர் இருக்கும். உங்கள் மொபைல் எவ்வளோ ரெசல்யூஷன் சப்போர்ட் பண்ணுது, ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்தால் எவ்வளோ மெமரி தேவைப்படுது, ஸோ உங்கள் மொபைலில் எவ்வளோ மெமரி இருக்குது, என்ன ரெசல்யூஷன் எல்லாமே நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஸோ பார்த்து வச்சா தான் உங்களுக்கு வந்து எப்போவுமே நீங்கள் பேலன்ஸ் ஸ்பேஸ் நல்லா வச்சுருக்கணும். சார்ஜ் வந்து ஃபுல் சார்ஜ் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வீடியோ எடுக்க முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு திடீர்னு சார்ஜ் ஃபுல்லுன்னு சொல்லும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எதை டெலீட் பண்ணுறது உங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா முதலே கொஞ்சம் க நீங்கள் இப்படி மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சார்ஜு இடம் எல்லாம் வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணும். ஸோ இதில் ஃப்ரேம் ரேட்டுன்னு ஒன்று இருக்குது, அது வந்து கொஞ்சம் முக்கியம். ஃப்ரேம் ரேட்னா என்ன அப்படின்னா ஒரு செகண்டுக்கு எத்தனை ஃப்ரேம்ஸ் இருக்குது உங்கள் வீடியோவில். நிறைய ஃப்ரேம்ஸ் சேர்ந்தது தான் ஒரு வீடியோ இல்லையா? ஒரு செகண்டுக்கு எத்தனை ஃப்ரேம் இருக்குது? தேர்ட்டி எஃபிஎஸ் இருக்கும், சிக்ஸ்டி இருக்கும், ஒன் டுவெண்ட்டி இருக்கும், டூ ஃபார்ட்டி இருக்கலாம். ஸோ நீங்கள் என்னென்னா ஒரு செகண்டில் ஒன் டுவெண்ட்டி ஃப்ரேம்ஸ் இருக்குன்னா நீங்கள் அதை ரெண்டு மூணு செகண்டுக்கு காமிக்கும் போது ஸ்லோ மோஷனில் வரும். அதனால் அதிக ஸ்லோ மோஷன் வேணும் அப்படின்னா அதிகமான ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு நீங்கள் எடிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ ஐஎஸ்ஓங்கிறது பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இந்த டேர்ம்ஸ்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கோங்க.
எல்லாமே மொபைல் கேமராவோட எடிட்டிங் போல.
எஸ் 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 இன்னும் எடிட்டிங் போல். இதெல்லாம் மொபைல் கேமராவுக்கு மட்டும் இல்லை, டிஎஸ்எல்ஆர் கேமராக்கும் மற்ற கேமராக்குமே அப்ளிகபிள் ஆகும்.
கேமராவோட ப்ராப்பர்ட்டி.
ஆஸ்பெக்ட் ரேஷியோ அப்படிங்கிறது என்னென்னா உங்கள் ஃப்ரேம் இருக்கு இல்லையா, ஃப்ரேமுடைய ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கலுடைய ratio nine is to sixteen. So nine ஹைட்டுனா sixteen with, அது வந்து ஆஸ்பெக்ட் ரேஷியோ. அது மாதிரி ஓரியன்டேஷன் ஒன்று இருக்குது. ஓரியன்டேஷன்னா நீங்கள் இப்போ இவர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு, எப்படி வச்சிருக்காரு, ஹரிசாண்டலாக வச்சிருக்காரு. So this is called landscape. இல்லை நீங்கள் வெர்டிக்கலாக வச்சிங்கன்னா it's it's called portrait. Portrait. So rule of தேர்டுன்னு ஒன்று இருக்குது, போர்ட்ரேட் வர்சஸ் லேண்ட்ஸ்கேப் சொல்லிட்டா. ரூல் ஆஃப் தேர்ட்னா என்னென்னா நீங்கள் ஒரு கிரிட் லைன் பார்த்துருக்கீங்களா? கிரிட் லைனில் வந்து ஃபோ ஃபோட்டோ எடுக்கும்போது கேமரா எடுத்து பாருங்கள், அது கிரிட் லைன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். கிரிட் லைன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்ட் வந்து சப்ஜெக்டை நீங்கள் லெஃப்ட் லைன்லேயோ இல்லை ரைட் லைன்லேயோ அலைன் பண்ணுறது, அதுதான் ரூல் ஆஃப் தேர்ட். சப்ஜெக்ட் இந்த பக்கம் பார்த்தாருன்னா லெஃப்ட் லைனில் அலைன் பண்ணுறது, ரைட் சைடில் பார்த்தாருன்னா சப்ஜெக்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தாருன்னா ரைட் லைனில் அலைன் பண்ணுறது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இமேஜ் கிளாரிட்டி இருக்கும் அப்படிங்கிறதுனால, சரியா? ஸோ இதில் வந்து பேனிங், பேனிங்னா அப்படியே மூவ் பண்ணுறது, பேன் பண்ணிட்டு போகிறது. டில்ட் பண்ணுறதுனா மேலே கீழே டில்ட் பண்ணுறது. ட்ராக்கிங் ஷாட் அவங்க கூடயே ஓடுறது கூடயே வர்றது, இதெல்லாமே வந்து சம் டெக்னிக்ஸ். இப்போ எடிட்டிங்க்கு போயிடலாம் இன்ஷா அல்லாஹ்.